نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن ابن عمر رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: الخير من نواصيها الخير إلى يوم القيامة، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் குதிரைகளின் நன்மையும் தீமையும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். குதிரை என்பது அறப்போருக்கு இறைவழியில் அறப்போர் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக அன்றைய காலகட்டத்தில் இருந்து வந்தது. அதை மிகவும் பராமரித்து வளர்த்து வருவதும் அவர்களுடைய அரபியர்களுடைய ஒரு பழக்கமாக இருந்தது. அதற்கு பிரதிபலன் அல்லாஹ்விடம் இருக்கிறதா என்ன என்பதை பற்றி பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறை வழியில் செல் செல்வதற்கு செலுத்தப்படும் குதிரைகளின் நெற்றிகளில் மறுமை நாள் வரை நன்மை உள்ளது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இறை வழியில் செலுத்துவ செலுத்தப்படும் நன்மைகளுக்காக வேண்டி என்று பார்க்கப்படும் பொழுது இந்த போர் போன்ற காரியங்களுக்கு அல்லது ஹிஜ்ரத் செய்தது போன்று இது போன்ற காரியங்களுக்காக வேண்டி அதை வளர்க்கின்றார்கள். நல்ல முறைகளில் அதை கட்டி போட்டு பராமரித்து அதனுடைய கால்களையும் குழம்புகளையும் அதனுடைய ரோமங்களையும் சரி செய்தவர்களாக வளர்த்து வருகின்றார்கள். சிலர் குதிரைகள் வளர்ப்பாங்க, அவர்களுடைய அந்த பராமரிக்கக்கூடிய அழகே தனி அழகாக இருக்கும். அதற்காக வேண்டி இந்த ரேசுடைய குதிரைகள் இங்க நம்ம பார்த்தோம்னா ரேஸ்ல வளர்க்கக்கூடிய குதிரைகளுக்கு வேண்டி அவங்க செலவழிக்கக்கூடியது தனி, தன்னுடைய வருமானத்திலிருந்து தனியாக ஒதுக்கி செலவழிப்பாங்க. அது காலுக்குரிய குழம்புகள் போடக்கூடியது, அது சரியான முறைகளில் நேரங்களில் அதை மாற்றப்பட வேண்டும். இல்லை அப்படின்னா அது காலுக்குள்ளேயே வந்து புழுக்கள் வைக்கப்பட்டு அந்த குதிரைக்காக வேண்டி பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும். அதே போன்று கண்கள் கண்களில் ஏற்படக்கூடிய சில புழுக்கள் இது போன்ற வியாதிகளின் காரணமாக கண் பார்வையை இழக்கும் அளவிற்கு ஏற்பட்டுவிடும். இது போன்று ஒவ்வொன்றையும் அதை பார்த்து பார்த்து பராமரித்து மெலிந்ததாக இருந்தாலும் சரி, அப்படி நாம் பராமரிக்கக்கூடிய சமயங்களில் அது அருந்தும் ஒவ்வொரு மிடர் தண்ணீருக்கும் ஏன் அதனுடைய உணவு, சிறுநீர், சாணம் இது போன்ற அனைத்திற்கும் அல்லாஹ்விடத்தில் நன்மை அளிக்கப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது நெற்றிதான் குதிரையினுடைய பார்வைப்படும் முதல் இடமாக இருக்கின்றது. குதிரையை பார்த்தோன்னே முதல்ல இந்த நெத்தி தான் படும். ஒண்ணு இந்த முடிகள் இருக்கின்றத, அதற்கு தலைக்கு மேல் இருக்கக்கூடிய முடிகள் வந்து குதிரை மிகவும் விருப்பப்படக்கூடியது இரண்டு முடிகள் தான். ஒன்று இந்த மேல் முடியும் தன்னுடைய வால்பகுதி முடியும் தான் அது மிகவும் விருப்பமாக தனக்குரிய சிறந்ததாக ஒன்று ஒன்றாக மதிக்கக்கூடியது குதிரைகள் அதுதான். அதை சரியான முறைகள் செய்து வைக்கக்கூடிய சமயங்களில் இந்த நெற்றிகள் தான் முதலில் பார்வையிடக்கூடியதாக இருக்கின்றது. அதனுடைய முக்கிய முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கின்றது. எனவே தான் அதனுடைய நெற்றியில் நன்மை பிணைக்கப்பட்டுள்ளது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இதை நன்மையான காரியங்களில் என்று பார்க்கக்கூடிய சமயங்கள் இப்படி, அதே சமயத்தில் தீமைகள் இந்த குதிரைகளின் மூலியமாக எங்கு நாம் இதற்கு மாற்றமாக செய்கின்றோமோ அதை பராமரிக்கவில்லை. நீங்க பார்த்தீங்கன்னா குதிரைகள் தெருக்களில் உலாவிட்டுறாங்க, எங்க எல்லா இடங்களையும் தாளம் போட்டு அது அசூசியான சூழ்நிலைகள் ஏற்படுத்துகின்றது. எந்த ஒரு பராமரிப்பு இல்லை அப்படின்னா இது நேர் மாற்றமாக நடக்கும். என்று அதை சரிப்படுத்துகின்றோமோ அந்த நன்மைகள் கிடைக்கின்றது என்றால், என்று அதை நாம் பராமரிக்கவில்லை, தெருக்களில் விட்டுவிட்டு ஊர்கள் சுற்றும் அளவிற்கு ஆக்கி விடுகின்றோமோ அதனுடைய பாவங்கள் எல்லாம் அதன் மூலியமாக ஏற்படக்கூடிய ஒவ்வொரு தீங்குகளும் பாவங்களும் யார் வைத்திருந்தார்களோ யார் வைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு தானாக அவங்களுடைய அக்கௌண்ட்ல ஏறிக்கிட்டே தான் இருக்கும். அதனாலதான் என்ன சொன்னாங்க, குதிரைகள் முதற்கொண்டு பார்த்து தேர்ந்தெடுத்து எடுக்கணும். எதை எல்லா குதிரையும் வந்து வாங்கி வளர்க்கிற முடியாது. சில சண்டி குதிரைகள் இருக்கும், சில குதிரைகள் எதற்குமே உதவாத ஒரு குதிரைகள் இருக்கும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குதிரைகள் ஷிகால் என்று சொல்லக்கூடிய இந்த வகையான குதிரைகள் குதிரைகளை விரும்பாதவர்களாக இருந்தார்கள். ஷிக்கால் என்று சொல்லக்கூடிய குதிரை, இந்த ஷிக்கால் என்று சொல்லக்கூடிய குதிரை எப்படியா அந்த குதிரை அப்படின்னா அதுக்கு விவரிக்கிறாங்க. ஒன்று முன் கால், முன் வலது கால், பின் இடது கால், இந்த இரண்டு கால்களுடைய கீழ்ப்பகுதி இருக்கின்றதே இது வெண்ணிறத்தில் மாறி இருக்கும், அதனுடைய நிறங்கள் வெண்ணிறமாக இருக்கு அப்படிங்கிறாங்க. சில பேர் சொல்லியிருந்தாங்க, இல்லை இது இடது முன்கால் வலது பின்கால், இந்த இரண்டு கால்களும் வந்து வெண்ணிறத்தில் இருக்கு, அதாவது ஆப்போசிட் ஆப்போசிட் அப்படிங்கிறாங்க. இப்படி குதிரைகளுக்கு முன்கால் அல்லது பின்கால்கள் இது போன்று வெண்ணிறத்தில் அமைந்திருந்தால், வெள்ளை நிறமாக அமையப்பட்டிருந்தால் அது சிக்கால் வகையாக, அதாவது தமிழ்ல சொன்னா இது சிக்கலான ஒரு குதிரை. இந்த வகையான குதிரைகளை அங்கிருந்த அரபிகளும் அதை விரும்பாதவர்களாக இருந்தாங்க. அது அரபியர்கள் வாங்க மாட்டாங்க, அது அவர்களுடைய இயல்பான ஒரு செயல்பாக இருக்கு. அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த மாதிரி உள்ள குதிரைகளை வாங்குவது அவர்கள் விரும்பாதவர்களாக இருந்தாங்க. இது ரசூலுல்லாஹினுடைய விரும்பாத ஒரு செயல் தான் வந்து மொத்தத்துக்கு இது நீங்க இப்படி வாங்காதீங்கன்னு சொல்லி தடுக்கிற, அதை நம்ம நல்லா வளைக்கணும். அப்படி இந்த குதிரைகளை வாங்கி நம்ம வளர்க்கலாமா அப்படின்னா அப்படி வளர்க்கலாம். ஆனா தடுக்கிற ரசூலுல்லாஹின் தடுக்கிற அவருடைய விருப்பத்தை தெரிவித்தார்கள். அவருடைய விருப்பம் என்ன, நான் நான் விரும்பலப்பா அப்படின்னு சொன்னாங்க. நீங்க யார் அதனால அதை வாங்காதீங்க, அது போன்ற குதிரைகளை நீங்கள் வளர்க்காதீர்கள் என்று தடுக்கவில்லை. இது நம்மளுக்கு மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது என்று எடுத்துடக்கூடாது. அவருடைய விருப்பங்களை அது சொன்னதுதான் ரசூலுல்லாஹ். இது மார்க்கத்தின் ரீதியில் முடிவல்ல, இயல்பு சம்பந்தமான விஷயமாக இருக்கின்றது. ஆக குதிரைகள் வாங்கக்கூடிய சமயங்களில் கூட இது போன்று பார்த்து வாங்க வேண்டும், அதை பராமரித்து நல்ல முறையில் வளர்க்கப்பட வேண்டும். இல்ல அப்படின்னா பேசாம வாங்காம இருந்துட்டு போய்கிட்டு இருக்கிறதுதான் நல்லது என்பதைத்தான் இந்த ஹதீஸ்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. ஏதோ ஒரு பிராணியை நாம் வாங்கினாலும் அதை பராமரிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் வாங்க வேண்டும். பராமரிப்பதற்கு இயலாது என்றால் அதிலிருந்து தவிர்ந்து விட்டால் அதற்குரியதை அல்லாஹு தஆலா ரிஸ்கை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவனாக ஆக்கி தந்தார் ஒருவனாக. வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக. ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.